श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹிருதி. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி முப்பத்தி ஏழு. நிஸ்தீர்ண துக்க ஜலதேரனகஸ்ய தேவி த்வத்சம்பிரயுக்த ரகுநாத பதான்வயேன சத்யः சனந்த சனந்தனமுகைரபி துர்நிரீக்ஷா சாம்ராஜ்ய சம்பத் அபரா பரதஸ்ய ஜக்ஞே. பதபதார்த்தம். ஹே தேவி, விளங்கா நிற்கின்ற பாதுகையே, துவத்து உன்னோடு, சம்பிரயுக்த சேர்ந்திருக்கின்ற, ரகுநாத ஸ்ரீராமனுடைய, பத திருவடியினுடைய, அன்வயேன சம்பந்தத்தினாலே, நிஸ்தீர்ண தான் தாண்டப்பட்டிருக்கின்ற, துக்க ஜலதேகே துக்கமாகின்ற சமுத்திரத்தை உடைத்தானவரும், அனகஸ்ய குற்றமற்றவருமான, பரதஸ்ய பரதருக்கு, சனந்தன முகைரபி சனந்தனர் முதலானவர்களாலேயும், துர்நீரீக்ஷ துர்நிரீக்ஷ பார்க்க முடியாமல் இருக்கின்ற, அபரா வேறான, சாம்ராஜ்ய சம்பத் பக்தர்களுக்கு சக்கரவர்த்தி என்ற பட்டமானது, சத்யஹா உடனே, ஜக்ஞே உண்டாயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ராமன் பட்டத்தை ஏத்துண்ட உடனே பரதனானவர் சக்கரவர்த்தி ஆயிட்டார் அப்படிங்கிறார். அது எப்படி ராமன் பட்டத்தை ஏத்துண்டா ராமன் தானே சக்கரவர்த்தி ஆக முடியும், பரதன் எப்படி சக்கரவர்த்தி ஆக முடியும் அப்படின்னா, ராமனை பிரிஞ்ச பரதன் துக்கங்கிற பெரிய சமுத்திரத்துல இருந்தார். துக்க ஜலதேகே துக்கமாகின்ற சமுத்திரத்துல ரொம்ப கஷ்டத்துல இருந்தார். அப்போ பாதுகையோடு சேர்ந்த ராமனை சேவிச்ச உடனே அந்த துக்கமாகின்ற மகா சமுத்திரத்தை கடந்து பயங்கர தேஜஸோட இருந்தார் பரதன் அப்படிங்கிறார். சரி, அப்ப கூட எப்படி சக்கரவர்த்தி ஆனார் அப்படின்னா, இத்தனை நாள் அயோத்தியா ராஜ்யத்தை பாதுகையோட ஆளுமைக்குட்பட்டு நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப ராமனே வந்துட்டதுனால இனிமே இந்த பொறுப்பெல்லாம் பரதனோடது இல்லைன்னு ஆயிடுறது. இப்போ அவரோட ஃபுல் டைம் ஜாப் என்னன்னா ராமனுக்கு கைங்கரியம் பண்றது மட்டும்தான். அதனால அந்த கைங்கரிய சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தி ஆயிட்டார் பரதன் அப்படிங்கிறார் சுவாமி. இதை வந்து சுவாமி எப்படி ஒப்பீடு பண்றாருன்னு பார்த்தோம்னா, சனந்தன முகைரபி அப்படிங்கிற சனயன் சனந்தன முகைரபி துர்நி துர்நிரீக்ஷா, சனத்குமாரர்கள் கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு உயர்ந்த நிலையை அந்த மாதிரியான ஒரு பட்டத்தை அடைந்தார் அப்படின்னு. அப்பேற்பட்ட பட்டம் அது. ஏன்னா சனத்குமாரர்கள் வந்து எல்லா இடத்துலையும் சஞ்சரிக்கிறவா தான், ரொம்ப தேஜஸ் உடையவா. பிரம்மாவோட மானச புத்திரர்கள் ரொம்ப தேஜஸ் உடையவா. ஆனால் அவளை விட கூட இவருக்கு வந்து ஒரு ஒரு தேஜஸும் ஒரு பட்டமும் கிடைக்கிறது அப்படிங்கிறார். ஸோ பாதுகைக்கு பதினாலு வருஷம் பண்ண கைங்கரியமானது சாம்ராஜ்ய சம்பத், அதாவது பக பக்தர்களுள் சக்கரவர்த்தின்ற பட்டம் கிடைக்க காரணமாச்சு அப்படிங்கிறார். இப்போ பாதுகைக்கு ராமன் வந்த உடனே அரசாட்சி போச்சு, ஆனால் அதை விட வசதியான ராமனோட திருவடிங்கிறது கிடைச்சது. பரதனுக்கும் அயோத்தியா ராஜ்யம் இனிமே கிடையாதுன்றது தீர்மானமாக தெரிஞ்சுடுத்து. ஆனால் கைங்கரிய ஸ்ரீமான்ற அந்த கைங்கரிய பக்தர்களுக்கு சக்கரவர்த்தின்ற ஒரு வசதியான பட்டம் கிடைச்சிருக்கு. ஆக ராமன் திரும்பி வந்த உடனே அவாவாளுக்கு என்ன பிடிக்குமோ என்ன இஷ்டமோ அதை அவாவாளால் அடைய முடிஞ்சது அப்படின்னு சாய்க்கிறார் இந்த ஸ்லோகத்தில். இதில் ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப அழகான விஷயம் என்ன அப்படின்னா, துவத் சம்பிரயுக்த ரகுநாத பத அப்படிங்கிறார். உன்னோடு சேர்ந்திருக்கின்ற ஸ்ரீராமனுடைய திருவடி அப்படிங்கிறார். ராமனோடு சேர்ந்தனின்னு சொல்லல, உன்னோடு சேர்ந்திருக்கின்ற ராமனுடைய திருவடி அப்படிங்கிற, அதாவது திருமகளோடு வரும் திருமால், அதுதான் நமக்கான ரொம்ப முக்கியமான ஒரு நம்மளோட சம்பிரதாயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான அடிப்படை விஷயம் எதுன்னா திருமகளோடு வரும் திருமால்ங்கிறது தான். ஆக உன்னோடு சேர்ந்திருக்கின்ற ராமனுடைய திருவடி அப்படிங்கிறார். அதனால தான் இந்த ஸ்லோகத்தில் அவர் வந்து பாதுகையை அட்ரஸ் பண்ணுற விதம்னு பார்த்தா பாதுகேன்னு சொல்லலை, தேவின்னு சொல்லியிருக்கார். அதாவது ஒரு மகாலட்சுமியோட அம்சமான பாதுகைன்னு சொல்லலை, மகாலட்சுமியே அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்ச்சிருக்கார். ஏன்னா நமக்கு எப்பவுமே திருமகளோடு வரும் திருமால் தான் பிராபிய பிராபகம்ங்கிறதுனால சரணாகத ரக்ஷணனான பெருமாள் பாதுகையோடு சேர்ந்து இருக்கும்போது அவனை சேவிக்கிற பரதனோட துக்கம்ன்ற சமுத்திரத்தை ஈஸியாக எப்படி பரதனால் தாண்ட முடிஞ்சது அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஸ்லோகத்தில் நமக்கு கொடுக்குறார் சுவாமி. இப்போ இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து எப்படி ஆழ்வார் சம்பந்தமானது நமக்கு கிடச்சுதோ, ஆழ்வார்க்கு பெருமாள் சம்பந்தம் உண்டு, அதில் ஒன்றும் நமக்கு சந்தேகமே கிடையாது. நமக்கு ஆழ்வார் சம்பந்தம் ஏற்பட்ட உடனே அந்த பெருமாளோட சம்பந்தமும் நமக்கு கிடச்சுடுறது. எப்படி திருவடியோடு சேர்ந்திருக்கின்ற பாதுகையோடு சேர்ந்திருக்கிற திருவடியானது இந்த துக்கத்தை போக்க உதவித்தோ, அது மாதிரி நம்ம ஆழ்வாரை பிடிச்சிக்கிறோம், ஆழ்வார் பெருமாளை பிடிச்சுன்னு இருக்கார். இவா ரெண்டு பேரோட அந்த சேர்க்கையினால நம்மளுடைய இந்த சம்சார சாகரம் அப்படிங்கிறது நம்மளால ஈஸியாக கடந்து போக முடியறது அப்படின்றத ஒரு உட்கருத்தா அமையறா மாதிரியான ஒரு ஸ்லோகம் இது. ஆக நமக்கு எப்படி ஆழ்வாரோட சம்பந்தம் நம்ம நாலாயிரம் சேவிக்கிறதுனால நமக்கு கிடைச்சுடுறதா அப்படின்னா அதுக்கும் நம் சுவாமி தான் நமக்கு வழி காமிச்சு சொல்லியிருக்கார். என் உயிர் தந்தளித்தவரை சரணம்புக்கு யானடைவே அவர் குருக்கள் நிறைவணங்கி பின்னருளால் பெரும்பூதூர் வந்தவள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர் குறைத்த உய்யக் கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் இன்னமுத திருமகள் என்று இவரை முன்னிட்டு எம்பெருமான் திருவடிகள் அடைகின்றேனே. நம்ம நேர பெருமாளை சேவிக்கலை, நம்ம பெருமாளை எப்படி சேவிக்கிறோம்? இவாளையெல்லாம் முன்னிட்டு சேவிக்கிறோம். அதில் முக்கியமானவர் யாரு? நம்மளுக்கு நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வார்க்கு வரைக்கும் நம்ம எப்படி போகிறோம் அப்படின்னா இப்போ இருக்கிற ஆச்சாரியன்லேருந்து என்னுயிர் தந்தளித்தவரை சரணம்புக்கு யானடைவே அவர் குருக்கள் நிறைவணங்கியில அத்தனை பேரும் வந்துடுறா நமக்கு. நம் சுவாமி உட்பட அத்தனை பேரும் நமக்கு அதில் வந்துடுறா. ஆக நம்மளுக்கு அந்த ராமானுஜர் வரைக்கும் ஓரான் வழியாக இருந்த அந்த சம்பிரதாய பரம்பரையில் வந்து நமக்கு இப்போ நம்மளுடைய ஆச்சாரியர்கள் மூலமாக நமக்கு ஆழ்வாரோட சம்பந்தம் ஏற்பட்டு ஆழ்வார் மூலமாக நமக்கு பெருமாளோட சம்பந்தம் ஏற்பட்டதுனால இந்த துக்க ஜலத்தேகே துக்கமாகின்ற சமுத்திரத்தை நம்மளாலையும் தாண்ட முடிஞ்சு சாம்ராஜ்ய சம்பத் பக்தர்களுக்கு சக்கரவர்த்தின்ற பட்டம் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது, ஆனால் முக்தன்ற பட்டம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். சரணாகதர் ஒத்தர் ஒத்தருக்கும் முக்தன்ற பட்டத்தை நிச்சயமாக பெருமாள் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, பாதுகையோடு சேர்ந்த திருவடியானது பரதனோட அந்த துக்கத்தை போக்கி அவனுக்கு கைங்கரிய சக்கரவர்த்தி, பக்தர்களுக்கு சக்கரவர்த்தி அப்படின்ற பட்டமும் கிடைக்க செய்தாள் பாதுகை தேவியானவள் அப்படின்னு நமக்கு சொல்கிற ஸ்லோகமாக அமைஞ்சிருக்க. அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.